Hello parents and students, state board result release ஆயிருக்கு. எல்லா மாணவர்களும் பாஸ் ஆகிருப்பீங்க, நல்ல மார்க் எடுத்திருப்பீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப முக்கியமான விஷயம், சில நேரங்களில் நம்ம எதிர்பார்த்த மார்க் 1-2 கம்மியாக இருக்கலாம். இல்லை சிலவங்களுக்கு due to really tough paper handle பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருந்தனால அதனாலையும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு 10-20 மார்க் கம்மியாக இருக்கலாம். Please don't worry now. Mark வந்தாச்சு, அவ்வளோதான். இதை போய் நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா எதுவும் மாற்ற முடியாது. First you should be happy, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பண்ண எஃபர்ட்டுக்கு மார்க் வந்திருக்கு. I'm sure நல்லா தெரியும், ஃபிசிக்ஸ் பேப்பர் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்றது எல்லாத்துக்கும் தெரியும். மற்றபடி காமர்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ்லாம் ரொம்ப நல்லா தான் இருந்திருக்கு பேப்பர். அதனால் நீங்கள் என்ன மார்க் எடுத்தீங்களோ முதல்ல அதுக்கு நீங்கள் ஹாப்பியாக இருங்க. இப்போ அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், காலேஜ் செலெக்ஷன். I'm sure யாரெல்லாம் என்ட்ரன்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த என்ட்ரன்ஸ் உங்களுக்கு வரப்போகுது. யாரெல்லாம் என்ட்ரன்ஸுக்கு பெருசாக போகாமல் தமிழ்நாடு காலேஜஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்டார்ட் அப்ளையிங். என்னோட ஒரே சஜஷன் என்னென்னா, யாரோட விஷயத்தையும் கேட்காம நேரில் காலேஜுக்கு போங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நேற்றுலேருந்து எனக்கு வர ஃபோன் கால்ஸ் என்னென்னா, சார் இந்த காலேஜில் இப்படி சொல்கிறாங்க, அந்த காலேஜில் அப்படி சொல்கிறாங்க, அவ்வளோ ஃபீஸ் சொல்கிறாங்க, டொனேஷன் சொல்கிறாங்கன்னெலாம் மற்றவங்க சொல்கிறாங்கன்றாங்க. அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. Go directly to the college, admission சென்டருக்கு போங்க. அவங்க ப்ரொசீஜர்ஸ் வச்சுருப்பாங்க, அந்த ப்ரொசீஜர்ஸ் மூலமாக நீங்கள் மூவ் பண்ணுங்க. அடுத்தது அப்ளிகேஷன் முதல்ல எல்லா காலேஜஸுக்கும் நீங்கள் போட பாருங்க. நிறைய பேரண்ட்ஸ் செய்கிற தப்பு என்னன்னா, 1-2 காலேஜஸ்க்கு மட்டும் அப்ளிகேஷன் போட்டுட்டு நாளைக்கு அந்த காலேஜில் கிடைக்கலன்னா மற்ற காலேஜஸ்க்கு போகிறது டஃப்பாக போயிடும். அதனால் அப்ளிகேஷன் பணம் ஐயோ 500 ஆகுது, 200 ஆகுது, அதனால் இவ்வளோ போடணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. எத்தனை காலேஜஸ்க்கு போடணுமோ ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் அப்ளிகேஷன் போட்டால் தான் உங்களுக்கு சான்ஸே அங்கே வரப்போகுது. இல்லைன்னா you will be losing out the chance. இன்னொன்று, நிறையா காலேஜஸில் உங்களுக்கு தெரியும், நீங்கள் போனவுடனே எஸ் அட்மிஷன்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு அட்மிஷன் அமௌண்ட் கேட்பாங்க. அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நிறைய பேரண்ட்ஸ் கேட்பாங்க, சார் இப்போ எனக்கு வந்து மெரிட்லேயே கிடைச்சிருச்சுன்னா அந்த அமௌண்ட் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி. இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் காலேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸில் தான் போய் கேட்டு கிளாரிட்டி பண்ணிக்கோங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. கவுன்சிலிங்க்கு இனிமேட்டு நீங்கள் அந்த அப்ளிகேஷன் போடுறதுக்கு தயாராகுங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தயவு செஞ்சு அந்தந்த யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டை போய் பார்த்து ப்ரீவியஸாக என்ன கட் ஆஃப் வந்திருக்கு, இந்த வருஷம் என்ன கட் ஆஃப், இந்த வருஷம் கட் ஆஃப் கொஞ்சம் குறையும், அதையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை இதில் எனக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குன்னா always contact us, will be there to help you out எந்த பெஸ்ட் காலேஜஸ் நீங்கள் செலக்ட் பண்ணலான்றது. So once again all the best to the 12th standard passing out students.